மேஷ ராசி அன்பர்களுக்கு நீச்ச பங்க ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய sevvai peyarchi பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா ஒரு வா ஒரு வேலையை செஞ்சால் அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும், அது வரைக்கும் தூங்காமல் அதை செய்து காட்டக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு பெற்றவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் உயர் பதவி, உயர் அந்தஸ்துடன் வாழக்கூடிய ஒரு நிலை எப்பவுமே இருக்கும். இல்லை சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நான்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கூட உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் சொன்னால் கேட்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக அந்த மேஷராசி அன்பர்களுக்கு. அந்தளவுக்கு மிக சிறந்த நிர்வாகிகள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் அவங்கள மாதிரி ஒரு விஷயத்தை செய்து காட்டக்கூடியவர்கள், சாதித்து காட்டக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி இரு மூன்றாம் தேதி முதல் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் இடமான கடக ராசியில் நீச்ச பங்கமாகி ராஜயோகம் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்க போகுது. அந்த தொண்ணூறு நாட்கள் வா வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு, நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விளக்க கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செவ்வாய் பகவான் நீச்ச பங்க ராஜயோகத்தில் கொடுக்க போகிறார். அது மட்டும் இல்லாமல் இதுதான் உங்களுடைய ஆரம்ப காலமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு காலமாக இந்த அமைப்பு இருக்க போகுது. அது ஏழரை சனி வந்துடுச்சுன்னு சொன்னாங்க, இது பண்ணு சொன்னாங்களோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த மூன்று மாதங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் நிறைய இருக்குது. இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா அது ஏழரை சனி வந்தாலும் அந்த பாதிப்புலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த மேஷராசி அன்பர்கள் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். அந்த செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய ராசி கடக ராசி, அங்கே உச்சமாகக்கூடிய ராசி, உச்சமாகக்கூடிய கிரக குரு பகவான். அப்போ அதே போல் சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி கடகராசி. இந்த சந்திரன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறிக்கிட்டே இருப்பார். ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை இந்த சந்திர பகவான் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாளுக்கு ஒரு தடவை அந்த செவ்வாய் நீச்ச பங்க ராஜயோகம் அடையும். ஏன் அப்படின்னா அந்த நீச்ச பங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் கேந்திரத்தில் வரும்போதெல்லாம் உங்களுக்கு நீச்ச பங்கம் ஆவார். அப்போ நிறைய மாற்றங்களை இந்த சனி செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு.
ஏன்னா இந்த sevvai இருக்கக்கூடிய இடம் அந்த மாதிரியோட இடம். அவர் நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருக்கும். வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இந்த காலகட்டத்தில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுப்பார். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் அதிக முயற்சிகள் எடுக்கணும். இந்த sevvai நீச்சமாகிறது ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் குறையும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் குறையும். அதனால் ரொம்ப தெளிவாக நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், இதெல்லாம் செஞ்சால் எனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி பேப்பரில் எழுதுங்க. எழுதிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் தான் மிக சிறந்த வெற்றியாளராக இருக்க போகிறீங்க. ஏன் அப்படின்னா செவ்வாயுடைய பார்வைகள் ரொம்ப முக்கியம். sevvai பார்த்திங்கன்னா நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். அப்போ அந்த ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால ஏழாம் இடம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தை சொல்லுவோம். அந்த களத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா, இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் எல்லாத்தையும் செய்து காட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள்னால ஃபேமிலிக்குள்ளே ஒரு சண்டைகள் எப்பயும் வரும். ஏன்னா நீங்கள் வெளியில் எல்லாருக்கும் ஒரு ராஜாவாக இருக்கீங்க, வீட்டில் வரும்போது அதை யாராவது உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாவோ இல்லை உங்களை ஏதாவது அஃபெண்ட் பண்ணாவோ நீங்கள் அவங்க மேலே கோவப்படுவீங்க. அது முதல்ல உங்கள் மனைவியாவோ உங்கள் கணவராகவோ தான் இருக்கும். அதனால் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் சில பேருக்கெலாம் இருக்குது. அவங்களாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்களில் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாதவங்க நிறைய மேஷராசி என்பவர்கள் என்னென்னா, உங்களுடைய வரன் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா ரொம்ப உங்களை மாதிரியே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், உங்களை மாதிரி கரெக்டாக இருக்கணும், அதே மாதிரி சாதிக்கக்கூடிய ஒரு ஆளாக வேணும், நம்ம சொன்னால் அவங்க கேட்கணும், அவங்க சொன்னால் நம்ம கேட்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை எப்பவுமே இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்க இவங்க இப்படி தான். அதுவுமே உங்களுக்கு ஒரு பலவீனம் தான். அந்த பலவீனம் என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய பெண்களை உங்களுக்கு வேண்டாம், இந்த கல்யாணம் இந்த பொண்ணு வேண்டாம், இந்த பையன் வேண்டான்னு வரன்களை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த மேஷராசி என்பதை சந்திச்சிருப்பீங்க. அவங்க அந்த மாதிரி யோசிக்காமல் ஓரளவுக்கு படிச்சிருக்காங்களா, ஓரளவுக்கு வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு நீங்கள் இன்னொருத்தரை வச்சு பாருங்கள். அது உங்களுடைய அம்மாவா அப்பாவா இருந்தால் கண்டிப்பாக அவங்க சிறப்பாக உங்களுக்கு ஒரு வரன் பார்த்து கொடுப்பாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால் திருமண யோகத்தை பெறக்கூடியவர்கள் அந்த மேஷராசி என்பவர்கள். அதே போல் சனி sevvai பகவானுடைய பார்வை ரொம்ப முக்கியம். அந்த பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்க போகிறார். இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம். அந்த தொழிலில் முன்னேற்றங்களை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த முன்னேற்றத்தோடு நின்றாது. sevvai எட்டாம் பார்வையாக பதினோராம் வீட்டையும் பார்ப்பார். அப்போ அந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபங்கள், நிறைய லாபங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த தொண்ணூறு நாட்கள் இருக்க போகுது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வேணால் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு தொண்ணூறு நாள், அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ப்ராஃபிட்டை அதிக பண்ணி நீங்கள் சேல் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும். ஐயோ நம்ம இத்தனை நாள் பண்ணாமல் போயிட்டோமே அப்படின்ற வரக்கூடிய சிந்தனைகள்லாம் வரும். ஆனால் கண்டிப்பாக அது நடக்கும். அதனால் அந்த விஷயங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக பெரிய லெவலில் லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் மேஷராசி என்பவர்கள் நிறைய முக்கிய முடிவுகள் எடுத்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட கலந்து ஆலோசித்து செய்வது சிறப்பு. ஏன்னா அந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய முயற்சிகள் கம்மியாகும். அந்த முயற்சிகள் கம்மியாகும்போது இதெல்லாம் வேண்டாம், நம்மளால் பண்ண முடியாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களால் கண்டிப்பாக முடியும். அதை செய்து காட்டக்கூடிய திறன் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு. இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இடம் சம்பந்த வீடு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனம்லாம் யோகம் இருக்குது. அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதற்கான முயற்சிகள் செய்யும்போது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இடம் வாங்குறீங்க வீடு வாங்குறீங்கன்னா அந்த இடம் வீடு உங்களுக்கு டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்கா, பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் தேவையில்லை அப்படின்னா விட்டுருங்க. எனக்கு வீடெலாம் இருக்குது சார், எனக்கு பிரச்சனை இல்லை சார், நான் வந்து அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் போகிறேன், இதனால் ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டால் கண்டிப்பாக அதிகமான ஆசை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு வாங்க வேண்டிய நிர்பந்தங்கள் சில நேரங்களில் வரும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டுனா அதில் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதில் போய் மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, வண்டி வாகனம் விற்கிறது எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்கள் இருக்குது. ஆனால் இடம் விற்க முடியாதவங்க, வீடு முக்கியம் விற்க முடியாதவங்க, அதே மாதிரி யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இருக்கீங்களோ நிறைய லாபங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்கள் இருக்க போகுது. அது எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் இருக்குது. அதனால் அந்த லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக தொண்ணூறு நாட்கள் இருக்க போகுது. இது ரொம்ப முக்கியம்னா அம்மாவுடைய உடல்நிலை, அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது உடல் அசௌகரியங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்க ரெகுலராக அவங்களுடைய உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் உங்களுடைய உடல்நிலைகளை பார்த்துப்பது சிறப்பு. ஏன்னா நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீச்ச பங்க ராஜயோகத்தெல்லாம் இருக்க போகிறாரு, அது இந்த ஒன்றுமே டவுட்டே கிடையாது.
ஆனாலும் சில நாட்கள் உங்களுக்கு ஒரு தோய்வு ஏற்படும். அந்த தோய்வு என்ன ஆகும்னா உடல்நிலை சார்ந்த ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாதிப்புகளும் வரும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா பலமாக இருக்கார், கோச்சார செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பார்க்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான பலன்கள் வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலை இல்லைன்னா உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு சில முக்கிய முடிவுகள் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலாக ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.